பங்குனி உத்திரத்தன்று குலதெய்வத்தை இப்படி வணங்கி இந்த ஒரு பொருளை பசுமாட்டுக்கு தானம் கொடுத்து பாருங்க. தீராத பிரச்சனை தீரும், பணவரவு அதிகரிக்கும், நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
பொதுவா பங்குனி உத்திரம் அப்படின்னது நமக்கு முருகன் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா பங்குனி உத்திரத்தன்று குலதெய்வ கோவில்ல வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொருத்தரோட குலதெய்வ கோவிலும் ஒவ்வொரு நாள் திறந்திருக்கும், ஒவ்வொரு நாள் விசேஷமாக சொல்வாங்க. ஆனா இந்த பௌர்ணமி நாள் எல்லா குலதெய்வத்துக்கும் விசேஷமான ஒரு நாளாக சொல்லப்படுகிறது. அமாவாசையிலையும் குலதெய்வ கோவில் வழிபாடுங்கிறது ரொம்ப நல்லது. அதை விட பௌர்ணமி அப்படிங்கிறது தான் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொருத்தருமே இந்த பங்குனி உத்திரத்தன்று குலதெய்வ கோவிலுக்கு போய் குலதெய்வத்தை வணங்கி நேர்த்திக்கடன் செலுத்தணும் அப்படின்னா அது ரொம்ப நல்லது. குலதெய்வத்துக்கு அவங்கவுங்க முறைப்படி என்ன செய்வோமோ அவங்கவங்க முறைய கண்டிப்பா அதை தான் செய்யணும். பொங்கல் வச்சு மாவிளக்கேத்தி மொட்டை போடுறது, காது குத்துறது, இது மாதிரி எந்த சடங்கு இருக்கோ அதை நீங்க செய்யலாம். உயிர் பலி இடுதல் அது உங்க இதுல இருக்கு அப்படின்னா அதை நீங்க செய்யலாம். குலதெய்வ கோவிலுக்கு போக முடியல, வெளியூர்ல இருக்கோம், எங்களால போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாட்டை பங்குனி உத்திரத்தன்று வீட்டிலேயே செஞ்சு இதை ஒண்ணு பசுமாட்டுக்கு தானம் கொடுத்தோம் அப்படின்னா போதும். நிறைய பேர் ஃபாரின்ல இருக்காங்க, இல்ல குலதெய்வ கோவில் ரொம்ப தள்ளி இருக்கு, அப்ப எங்களால போக முடியல, சொந்த ஊருக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க எல்லாம் என்ன செய்ய முடியும்? இந்த குலம் காக்கும் கடவுளான குலதெய்வ வழிபாட்டை நம்ம தவறாம இந்த நாள்ல வீட்டிலேயே செஞ்சு வந்தோம் அப்படின்னா மன சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும். யமனே நம்மளோட உயிரை பறிக்கணும் அப்படின்னு வந்தா கூட குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி வாங்கி தான் நம்மளோட உயிரை பறிக்கிறதா புராணங்கள் சொல்லுது. அப்படிப்பட்ட நம்ம முன்னோர்கள் வணங்கி வந்த இந்த குலதெய்வத்தை இந்த பங்குனி உத்திரத்தன்று, மிக சக்தி வாய்ந்த இந்த பங்குனி உத்திரத்தன்று நம்ம மறக்காம நம்ம இந்த வழிபாட்டை செய்யணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையிலேயே எழுந்திருச்சிடணும். குலதெய்வத்தை வணங்கிட்டு குலதெய்வ படத்தை வந்து கிழக்கு நோக்கி வைங்க. பெரிய வாழை இலை வச்சுக்குங்க. அதுல என்ன உங்களால முடியுதோ அதை வந்து படையல் போட்டு வைங்க குலதெய்வத்துக்கு. அடுத்து ஒரு தாம்பாளத்துல வெத்தலைப்பாக்கு, பூ, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், தேங்காய் இதை வச்சுக்குங்க. வாழைப்பழம் கண்டிப்பா இருக்கணும். பெண் தெய்வமா இருந்தது அப்படின்னா மஞ்சள் கயிறு வந்து கூடுதலா அதுல வச்சுக்குங்க. ஒரு பித்தளை செம்புல தீர்த்தம் வச்சுக்குங்க. காவல் தெய்வமா இருந்தது அப்படின்னா ஐயனாரு, கருப்புசாமி இது மாதிரி உக்கிர தெய்வங்களா இருந்தது அப்படின்னா அதுக்கு அருவாள், கத்தி இது மாதிரி ஒன்றை வச்சு அதுல வந்து விபூதி குங்குமம் வந்து வச்சுக்குங்க. ஒரு மஞ்சள் துணியில வந்து ஒரு ரூபா அல்ல அஞ்சு ரூபா நாணயத்தை வந்து முடிஞ்சு வச்சு அந்த மஞ்சள் துணி முடிச்ச வந்து ஒரு பச்சரிசிய கொஞ்சோண்டு ஒரு சின்ன தட்டுல போட்டு அது மேல அந்த முடிச்ச வந்து வச்சிருங்க. குலதெய்வத்துக்கு காணிக்கையா வச்சிருங்க. குலதெய்வ பூஜையில கண்டிப்பா மாவிளக்கு இருக்கணும். இந்த ரெண்டு மாவிளக்கு தான் உங்க குலதெய்வத்தை நம் உங்க வீட்டுக்கு வர வைக்கக்கூடியது. முதல்ல மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் மாவிளக்கு போட்டு வச்சுக்குங்க. பக்கத்துல வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம் அந்த தட்டை வச்சுக்குங்க.
தூப தீபம்லாம் காமிச்சு விநாயகரை முதல்ல வணங்கி குலதெய்வ மந்திரத்தை கண்டிப்பா உச்சரிக்கணும். குலதெய்வ மந்திரம்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னா குலதெய்வத்தோட பேரை சொல்லி போற்றி கடைசியா இல்ல நமக அப்படின்னாவது சொல்லணும். அந்த அஞ்சு ரூபாய் இல்லைன்னா ஒரு ரூபாய் காணிக்கையை முடிஞ்சு வச்சிருப்பீங்களா, இதை வந்து குலதெய்வ கோவிலுக்கு எப்ப போக முடியுதோ அப்ப போய் பத்திரமா சேர்த்துருங்க. கற்பூர ஆரத்தி காமிச்சு தீர்த்தத்தை எடுத்து படையலை சுத்தி மூன்று முறை ஊத்திக்கிங்க. இது மாதிரி செஞ்சதுக்கு அப்புறம் குடும்ப தலைவரோ தலைவியோ என்ன பண்ணணும், நம்ம அந்த மாவிளக்கு போட்டிருப்போம் இல்லையா, அதுல ஒரு கொஞ்சம் பகுதியை எடுத்து அதோட வந்து வாழைப்பழத்தை போட்டு நல்லா பிசைஞ்சு பசுமாட்டிற்கு தானம் கொடுக்கணும். பொதுவா வாழைப்பழம், பச்சரிசி, வெல்லம் இதை கலந்து கோவுக்கு தானம் கொடுத்தோம் அப்படின்னா கோடி புண்ணியம் கிடைக்கும். அதனால இந்த மாவிளக்கு வந்து நீங்க வந்து பாகு காய்ச்சி சில பேர்லாம் பிசைவாங்க, அது மாதிரி இருக்கக்கூடாது. பச்சையா அரைச்சி பச்சையாக மாவிளக்கு போடுவோம்ல, அந்த மாதிரியான மாவிளக்கு. அந்த மாவிளக்குல தான் இதுக்கு கண்டிப்பா இடம் பெறணும். அதுலேயே நமக்கு வந்து பச்சரிசி வெல்லம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து இந்த வாழைப்பழத்தோட கலந்து பசுமாட்டிற்கு தானம் கொடுக்கும்போது எதை நினைச்சு நீங்க வேண்டிக்கிட்டு செய்றீங்களோ அது நடக்கும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும், தீராத பிரச்சனைகள் நீங்கும், பணவரவு அதிகரிக்கும். முடிஞ்ச அளவு அன்னைக்கு வந்து பசித்தவருக்கு அன்னதானம் அளிக்கலாம். பசுமாட்டிற்கு மறக்காம இந்த ஒரு பொருளை தானம் கொடுத்து பாருங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.